ஆண்டவா, என் கணவர் எப்பதான் திருந்த போறாருன்னு தெரியலையே. அவரோடு எப்பொழுது நான் சந்தோஷமா வாழ போறேன்னு தெரியலையே.
ரோஜா, ரோஜா எங்கு இருக்கிறாள் என்று ஒன்றுமே தெரியவில்லை.
காலமெல்லாம்.
திருமணம் நடந்த அன்று முதல் இன்று வரை அவள் திருமுகத்தை கூட பார்க்கவில்லை. சென்றால் ஏற்றுக்கொள்வாளா ஏற்றுக்கொள்ள மாட்டாளா என்று ஒன்றுமே புரியவில்லை. ரோஜா, ரோஜா, மனம் திறந்த மனிதனாக வந்திருக்கிறேன். உன் கணவன் ராஜபாண்டி என்னை ஏற்றுக்கொள் ரோஜா, என்னை ஏற்றுக்கொள்.
என்னங்க சொல்றீங்க?
ஆ, உண்மைதான், உண்மைதான் ரோஜா.
மன திருந்தி வந்திருக்கீங்களா? உண்மையா சொல்றீங்க? நம்பலாமா?
திருமணம் நடந்த அன்று முதல் இன்று வரை உனக்கு எந்த ஒரு சுகத்தையும் தரவில்லை உன் கணவன் ராஜபாண்டி. ஆகையால் இன்று மனம் திருந்தி வந்திருக்கிறேன். என்னை ஏற்றுக்கொள் ரோஜா, என்னை.
எனக்கு நீங்க மன திருந்தி வந்திருக்குன்னு சொல்றீங்களே, இந்த வார்த்தை உட கேட்ட உடனே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உண்மையா தானே சொல்றீங்க?
உண்மையாகத்தான்.
மனசு மாறிட்டீங்கல்ல?
இதில் என்ன சந்தேகம் ரோஜா? உன்னுடைய மனம் சற்று சஞ்சலப்படும். ஏனென்றால் நான் பல தவறை புரிந்தவன். ஆகையால் உன் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படித்தானே?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க.
சரி,
நடந்ததெல்லாம் ஒரு கனவா நினைச்சு மறந்துடுறேன். இனிமே அதாவது இருவரும் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணுங்க.
இதற்குத்தான் உன்னை தேடி வந்தேன். சந்தோஷமாக இருக்கலாம். ரோஜா, உன்னை பார்க்கும் போது என் மனம் எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படி?
கண்ணே கண் அமுதே தேனே தினை மாவே தித்திக்க தெங்கனியே. அடா அடா அடா. ரோஜா, காலையில் பூ பூப்பது கள்ளிப்பூ, மாலையில் பூ பூப்பது மல்லிப்பூ. உனக்கும் எனக்கும் இவ்வு இரவு பூ பூப்பது இன்பப்பூ. இதெல்லாம் இதயம் துடிக்கிறது. நட்சத்திரம் போல் பல உறவுகள் இருந்தாலும் நிலவை போல் நீ ஒருவள் இருந்தால் உதயவரி நாட்டை வென்று விடுவேன். ரோஜா, ரோஜா, ஆ ரோஜா.
அப்படியா?
ஆனால் ஒன்று, நான் ஒன்று உரைக்கலாம் என்று நினைக்கிறேன்.
என்னங்க?
நாம் இல்லத்தை தேடி ஒரு பெரிய விஐபி வந்திருக்கிறார்கள். அவர்கள் வாசப்படியிலே வைத்திருக்கிறேன். தாங்கள் சம்மதம் கொடுத்தால் அவர்களை வரவழைப்பேன், இல்லையே அப்படி அனுப்பிடுவேன்.
என்னங்க நம்ம இல்லத்தை தேடி விருந்தாளி வந்திருக்கிறாங்களா?
ஆ,
ஏங்க வந்துக்கிறாங்களா சொல்றீங்க, இவ்வளவு லேட்டா சொல்றீங்களே ஏன்?
ஏன் எதற்கு தெரியுமா? உன் கணவன் பல தவறை புரிந்தவன். இனி முதற்கொண்டு எந்த ஒரு செயலும் செய்தாலும் உன்னுடைய சம்மதத்தோடு செய்ய வேண்டும் என்று ராஜபாட்டி மனம் துடிக்கிறது.
அப்படியா?
உனக்கு சம்மதம்னா அவர்களை வர வைப்பேன், இல்லையே அப்படி அனுப்பிடுவேன்.
சீக்கிரமா கூப்பிடுங்க.
சரியாக
யாரா இருக்கும்? விஐபின்னு சொல்றாரு, யாருன்னே தெரியல. எவ்வளவு விஐபி? ஏங்க என்னங்க
குட்டி
எங்க ஜூஸ் வாங்கினீங்க?
வாங்கி வச்சுக்கிற பேக்ல பாக்கல நீ போட்டு செல்லம்.
என்னங்க உங்களை தாங்க. ஏங்க
கிள்ளி கிடக்குறடா நீ. ஒரு ஸ்மூத்தா லவ் பண்ண தெரியாது உனக்கு.
நம்மளுக்கு பாஸ்ட் பாஸ்ட்.
ஏங்க
ஏதோ ஒரு தெருநாய் கட்டி.
பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஐயோயோ மொத்தம் லிப்ஸ்டிக் மொத்தம் அழிச்சு விட்டு போ.
அது கண்ணத்துல வீக்கமாகுது. கண்ணத்துலயா வீக்கம்? ஒன்றுமே புரியவில்லை.
வாங்க. என்னங்க
பண்ணி போட பண்ணி கதை நீ ஒரு கதையை எடுத்துக்க.
யார்
யாருங்க அது?
கணத்துல நான் வீக்கம் தூக்கம்.
என்ன கொச கொசன்னு பேசுங்கிறீங்க?
பெரிய விஐபி தெரியவில்லை அவர்கள்.
விஏ பெண்டு ரகசியமா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
என் ஆசை காதல் அந்தரங்க காதலிடே.
காதலியா?
ஓ, என்ன உரைக்கிறாய்?
என்னங்க சொல்றீங்க?
தமிழ் தெரியாதா?
அட பாவி, நான் மன திருந்தி வந்திருக்கிறேன், என்னை ஏத்துக்கணும் சொன்னீங்க.
அது நாரவாய், இது நல்ல வாய். நாசக்காரே, யார் நீ?
என்ன?
யார்? தெருவீதியில் இருக்கக்கூடிய பஞ்ச பரதாசே, நீ அடி எனக்கு மனைவி. அத வார்த்தாயா? முதல் முதலில் என் இதயத்தில் குடிகொண்ட தெய்வமடே. அவள் இல்லையே நான் இல்லை, நான் இல்லையே அவள் இல்லை. எனக்காக வாழ பிறந்தவள், எனக்காக பிறந்தவள். மூஞ்ச பத்தியா மூணு கூட்டோட்டு ஒன்னு பெட்டடி ஏழு.
ஐயோ அட பாவி, ஏ
ஏய், அந்த விஐபி எதற்காக வந்திருக்கிறார்கள் தெரியுமா?
எதற்காக?
உன் கழுத்தில் இருக்க மாங்கல்யத்தை அவள் இடத்தில் கொடுத்து விடு. நான் சென்று வழியெடுக்க வேண்டும். பொச்சிலையே சீக்கிரம் வாங்கிவிடு.
ஓ
சீக்கிரம் காத்துக் கொண்டு வருகிறேன்.
போடா பையன். ஏய் இந்த பேக் எடுத்துட்டு வந்தாங்க வா.
யார்
அட பாவி, அந்த தூள் ஒதுக்கிறியாடா பாவி.
எப்போ ஏன்டி நீ வாய்
என்ன பாடி போ, வாடா வாடா போடா நான் சட்லாடி.
ஒரு ஆம்பளை போய் வாடா போட நான் கோவரதா ஆம்பளை.
என்னடி ஒரு மரியாதை, மரியாதை தெரிந்தா உனக்கு?
ஏங்க என்னங்க லூசு மாதிரி அடிச்சுக்கிற?
அவளை பார்த்தா வெறுப்பு தான்.
எப்போ
இப்பேற்பட்ட கொடியவன்
ஐயோ ஐயோ எவன் மாட்டு போக போறானோ?
பெண்ணாடி நீ, என்னடா பெண்ணாடி?
என்ன?
ஏய், ஒரு பெண்ணை கொலை செய்ய துணிந்து விட்டாயே. ஏய், என்னடி ஆச்சு உனக்கு? ஏய், கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று நினைக்கக்கூடியவள் தாண்டி பெண். நீ என்னடா ஒரு பெண்ணை கொலை செய்ய துணிந்து விட்டாயே. ஏய், இனி உதயவரை நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவர். நீ இருப்பதை விட இறப்பதை விட.
ஐயோ தங்கா தங்கா தங்கா, ஐயோ என்னுடைய தங்கையின் வாழ்க்கை அழிந்து விட்டது.
ஐயோ
பாதைகள் போட்டு விட்டார்களே. நான் வளர்த்த வளர்ப்பெல்லாம் வீணாக போய்விட்டது இறைவா.
என்னால தாமா என்னால தாமா ரெண்டு குடும்பம் அம்மாடு போச்சு. ரெண்டு வாய்ப்பா திருடி சாப்பிட்ட ரெண்டு குடும்பம் அம்மாடு போச்சு அம்மா, அம்மாடு போச்சு. இனிமே வாய்ப்பாய்த்து நான் யாருக்கிட்ட போய் திருடு சாப்பிடுவோம்பா? ஐயா இனி அழுது கூட சிரிக்கிற மாதிரியே இருக்குதம்மா. இனிமே வாய்ப்பாய்த்து நான் யாருக்கு போய் திருடி சாப்பிடுவேன்? அம்மா என்கிட்ட சொல்லாமே செத்துட்டியாவா?
சொல்லிட்டு கூட சாவாங்களா?
அடுத்த பிறகு நீ தான் வாய்ப்பை விற்கணும், அதை நான் திருடி சாப்பிடணும்.
அப்போது பணத்தை கொடுத்து சாப்பிட மாட்டியா?
எப்பவுமே நான் துடுக்கு சாப்பிட்டதே கிடையாது.
ஆமா, இதற்கெல்லாம் காரணம் யாரு?
யாரு ஒன்னு அந்த தேவடியாளம் தான்.
எங்க இருக்கிறாங்க அவங்க?
நாளைக்கு நாட்டை வித்து அந்த வெளியே போக போறாங்க. முதல்ல நாட்டை காப்பாத்து, நான் தூக்கி போங்க.
விடக்கூடாது. வாருங்களையா அம்மா, போங்க மாமா, விடக்கூடாது மாமா அவங்கள.
லேலங்குடி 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 லேலோ லேலங்குடி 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 லேலோ.
அட்ரா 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 அட்ரா. பரவாயில்லப்பா, பாம்பு போட்டிக்குள்ள பூர்ணி வாரத்துக்கு ஒரு வாரம் ஆகும்.
ஏ டாபர், ஏதோ
எப்படியா மறந்து விடுவேனா?
பை வாங்கிறேனே, எங்க பை?
பையா பை வந்து கொண்டிருக்கிறது. ஒரு பை கிடையாது. பார் எத்தனை பைகள் வருகிறது. வாருங்கள், ஓடி வாருங்கள், வாருங்கள்.
என்னை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காண உண்மை இல்லாதது. அருளை உள்ளம் தெரியாத மலையாளம் தான்
ஏய் மட்டையா மட்டையா, டேய், நீங்க சாகல ஒண்ணா,
நவுத்து நவுத்து போடு. அண்ணனாவது சின்னனாவது.
நீ உயிரோடு இருக்கும்போது நாங்க செத்துருவோமா?
அண்ணன் என்னடா தம்பி என்னடா
நீங்க சாக பிறந்தவங்களா?
அது காய்க்கிறா, அதை காய்ச்சி போடு.
அவசரமான உலகத்திலே. இது வேற ட்ரெஸ் வேற தொப்பி வேற இவருக்கு.
எங்க பஜார்ல வாங்கி வந்தாங்க?
டேய்
எந்த
பர்மா பஜார்.
பர்மா பஜார்? எந்த பஜார்?
ஏய் ஒட்டுடா டேய். டேய் படுபாவி, அண்ணன் என்று வராமல் சாட்டை எடுத்து வேட்டையாடுகிறாயே.
எழுந்துடுறா, எழுந்துடுறா, எழுந்துடுறா.
டேய், ஐந்து வயது, பத்து வயது, இருபது வயது எதிரோலாக வேண்டாம் நான் இன்னும் நினைக்கிறேன்.
அண்ணன் தம்பி, பங்காளி, எதிராளி. ஆமா, எதிராளி இன்னும் இன்னும் ஆக மாட்டாங்கடா எதிராளி. உன்னை அடிக்கிறதுக்குன்னா ஒருத்தர் வந்திருக்கிறாரு அங்க பாரு
யாரு
இதோ பார், பூ ஒன்று புயலாகிவிட்டது.
யாருன்னு.
சீரும் சிங்கம் வருகிறது. வெறிகொண்ட வேங்க வந்து கொண்டிருக்கிறது. இப்போது மாறு உன் நிலைமை. ரத்தார் ஓட போகிறது.
ஆக்ஷன்.
எல்லோரும் உஷாராகி இருங்கள். ரத்தத்தில் முழுகி விடாதீர்கள். வந்து விட்டார், வந்து விட்டார்.
அவங்களெல்லாம் எழுந்து போயிட்டு சொல்லா, அவங்களெல்லாம் எழுந்து போயிட்டு சொல்லு. ரத்தாறு ஓட போய்
இதுல அவனுக்கு பரத்த கூட வராதா? டேய்.
டேய் அட பாவி, என்னுடைய தங்கையின் வாழ்க்கையை அழித்து விட்டேடா பாவி.
என்னடா நானாடா?
வேற என்ன என்ன
டேய், உன்னுடைய தகுதிக்கு தகுந்தால் போல் காதலித்திருக்க வேண்டும். அதை விடுத்து பேராசை ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது. தருதல பயலே.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் ஏழைகள் மேல் படமாட்ட உயிர் உள்ளவரை ஒரு துன்பம் இல்லை. நான் கண்ணீர் கடலிலே விழமாட்டேன், கண்ணீர் கடலில் விழமாட்டேன். ஆணையிட்டால் இப்போது வா, ஆட்டுக்கார அலுமேல் வந்து கொண்டிருக்கிறது.
அதிர்கிறதுங்களே என்னுடைய காதலி வந்திருக்காங்க.
நம்ப மாட்டாதியா?
எங்க நம்ம பொண்ணு
இதோ வா, நாட்டுக்காட்ட போடுமா நவுத்துமா.
யார் நம்ம
அனிதா, இரவுக்கு பகல் அழகு, கடலுக்கு கப்பல் அழகு, இந்த அனிதாவுக்கு தொப்புள் தான் அழகு. மறக்க மனம் இருந்தால் மனதிருப்பி இருப்பது மறுமணம். வாடி அனிதா, உன்னை பார்க்க பார்க்க என் இதயம் எப்படி தெரியுமா இருக்கிறது? <laughs> சண்டைக்கு வந்த கிளி பாட சொல்லி கேளடி முத்தம்மா முத்தம்மா.
அப்புறம் நான் வேற வாடிப்பேன். ஐயா பேச பாரு. ஐயோ ஐயோ மச்சிக்கிட்டேன் நானு, மச்சிக்கிட்டேன் நானு. இங்க பாரு, நான் ஐயப்பா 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 ஐயப்பா
அவன் விட மாட்டேங்கிறாடா.
நான் என்ன சொல்றேன் பாரு. வாடா கில்லாதடா, கில்லாத கில்லாத
அனிதா, உன்னை பார்த்தவுடன் என் இதயம் துடிக்கிறதே.
கில்லாதான் தான் சொல்றேன், கில்லாதான் தான் சொல்றேன்.
ஆச்சாரே மேரா தில்ருபா நீ வாரே மேரா தில்ருபா. தடி சாத் தடி சாத் தடி சாத் தடி சாத் தடி சாத்.
ஒரு மப்போ பூ மாதிரி முடிந்து
அம்மா, முடிந்து விட்டது, என் காட்சி முடிந்து விட்டது.
வாருங்கள், குத்துக்கார
அம்மா, தம்பி,
ஆ
நண்பா,
கட்டி போடு கால் கைக்கு.
அம்மா அம்மா அம்மா,
இந்த போட்டானுங்க பாவம். அந்த எம்ம முன் முன்னு இருந்தா கூட விட்டு தள்ளிட்டோம். போட்டுக்கூட அதான் அப்புறம்
தம்பி, எந்த ஒரு குழந்தையை பிறக்கும் போது நல்லவனாகவும் கெட்டவனாகவும் பிறப்பது கிடையாது.
அண்ணா
அவரவர் சூழ்நிலைக்கு தகுந்தார் போல் நல்லவன் கெட்டவனாகிறான், கெட்டவன் நல்லவனாகிறான்.
உண்மைதான்.
வாழுற காலத்தில், இடப்பட்ட காலத்தில் ஒரு நாட்டுக்காக நல்லவனை நல்லதாக செய்திருக்க வேண்டும். அப்படி என்றால் ஒரு கிராமத்திற்காவது நல்லது செய்திருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஒரு தெரு வீதிக்காவது நல்லது.
உண்மைதான்.
குடும்பத்திற்காக நல்லது எதையும் இந்த படுபாவி செய்யவில்லை, கிடையாது.
நல்லது செய்திருக்கீங்க நல்லது செய்ததே கிடையாது
வாழ காலத்தில் இந்த நண்பன் பேச்சை கேட்டு வழிமாறி வழி நடந்து விட்டேன்.
நண்பன் பேச்சு கிடையாதுன்னா அவ பேச்சை கேட்டு தானே ஆடின்னு இருந்தேன்.
அந்த தாசி விமலா பேச்சை கேட்டு அவள் பேச்சை கேட்டு தம்பி, அடுத்த பிறவி ஒன்றுதான் உனக்கு அனிதா வைத்து நான் மகனாக பிறக்க வேண்டும்.
சொந்த புத்தி எங்கடா போச்சு?
ஆகட்டும் அண்ணா,
நீ ஏன் என் வயித்துல போனா நான் கருவுல கிளப்பிட்டான், கருவுல கிளப்பிட்டான்.
அவன் ஏன் மகனா பிறக்கணும்னு சொல்றான் கேளான்.
அனிதா,
ஏன்
ஏன் அவன் புட்டி பால்லாம் குடிக்க மாட்டான்
எதற்காக தெரியுமா?
ஆ
ஆமா, எனக்கு குடித்த பழக்கமே
கேளு.
அதுக்கு
கிடையாது.
ஆ
அம்மா, கள்ளிப்பால் ஊத்தி அம்மா,
எசப்பால் ஊத்தி சாவடிப்புடா உன்னை. அதான்
அவன் சொல்றது மச்சா சொல்றான், அவன் தெரியாதுன்னு சொல்லிட்டு.
அடுத்த பிறவி என்றால் உனக்கு மகனாக பிறக்கிறேன்.
ஆகட்டும் அண்ணா,
நாம் ஏன் கண்ணை செஞ்ச செல்வங்களாகிவிட்டது உதயபுரி நாடு. குலதெய்வத்தை வணங்காத காரணத்தினால் இப்பேற்பட்ட நிலைமை நம்மளுக்கு ஏற்பட்டுவிட்டது.
உண்மைதான் அண்ணா.
தாய் இருந்ததால் நல்ல முறையில் எடுத்து வளர்த்து ஆகியிருப்பார்கள். தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக எடுத்து வளைத்து ஆளாக்கிய உதயவர்மனை கொன்றுவிட்டேன் படுவாவி.
நியாயமாக பேசியே கொண்டு விட்டீர்கள் அண்ணா.
என்னுடைய பிறவில் எவன் ஒருவன் இப்பிறவியில் பாவத்தை செய்கிறானோ இப்பிறவிலே பலனை அனுபவிக்க வேண்டும்.
அனுபவிக்கதான்
அதுதான் அந்த கடவுள் எனக்கு பிறவி ஒன்று இருந்தால் உனக்கு
டேய் டேய் போடா, எவன் வந்துட்டான் பாரு, போடா.
ஆகட்டும் அண்ணா, சென்று வாருங்கள் அண்ணா.
மகனா பிறகிறேன். அம்மா அம்மா.
எங்க அந்த தேவடியா? எங்க தேவடியா? எங்கே அவள்?
Done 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 done.
கட்டுறா, ஏன் ஆளு கட்டுறா?
ஏ வெளிவா வெளிவா.
என் சீமானே பாத்தீங்களா?
அவர் மீட்டிங்க்கு போயிருக்கிறார்.
எந்த சீமானை பாத்தீங்களா? எந்த சீமானை கூப்பிடுற?
அவர் கேட்டு
எந்த சீமானை கூப்பிடுற? எந்த சீமானை கூப்பிடுற? உன்னை அடிக்கிறதுக்குன்னா ஒருத்தர் வந்திருக்கிறாரு, எங்க மாமா.
போனா என்ன அடிக்கிறதுக்கு தகுதி தர தர கூட ஆள் வச்சு அடிக்க மாட்டீங்க.
யார் எங்க மாமா? அவன் அவன் பேசுற. யார் எங்க மாமானா யார் தெரியுமா?
வெறி கொண்ட வேங்கை வந்து கொண்டிருக்கிறது.
ஏய்
பாருங்கள், எல்லோரும் பாருங்கள்.
யார் நீ? மொதல்
எங்க அண்ணன் இருந்த
எல்லாரும் பாக்குறோம் வாங்கள்.
பார், சீரும் சிங்கம் வந்து கொண்டு.
எங்க அண்ணன் இருந்தாங்களா ரோஜா, அவங்க அண்ணன்.
சரி சரி, இங்க வாயேன்.
என்ன
நான் உன்னை அடிச்சேன்னு என்ன அடிச்சேன், அது முடியுது.
சரி,
இவன் அடிக்க வரான்.
ஏய்
அவங்க தங்கச்சி சாவடிச்சிங்களே,
நான் அடிக்கவே இல்லை, அவகிட்ட பேச கூட இல்லை.
உங்களால் தானே அவங்க அப்படி போனாங்க.
என்னுடைய தங்கையின் வாழ்க்கை, ஏய்
நான் அவகிட்ட வாயை திறக்கிற வாப்போற பேசுனேன்.
என் அண்ணன் என்னுடைய
ஏய் அண்ணா அடி அண்ணா நீ அவளை.
தங்கையின் வாழ்க்கையை அழிந்ததே உன்னால தம்பி.
ஏன் நான் தான் முத வச்சுன்னா அப்புறம் தான் அவ கட்டிக்கினான்.
என் தங்கச்சி புருஷன் நீ தானே வச்சுன்னு இருக்க.
ரூல்ஸ் என்னன்னு தெரியுமா உனக்கு? டே மஞ்சா பூசின்னு வர பையா.
ஏய்
ஏ வா பிக்கல் வா. நெக்ஸ்ட் யார் வாங்க?
என்ன நெக்ஸ்ட்? என்ன ஆளு கவுண்டர்ல கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற.
அப்படியே டோக்கன் போட்டுனே இருப்பியா?
அவ்வளவுதான். இப்ப ஷிஃப்ட் கணக்குல போல அந்த மாதிரி தான். இப்ப ஷிஃப்ட் மாத்தி விடுறாங்க இல்லைங்க, அந்த மாதிரி அடிக்கிற வந்து அடிச்சுட்டு போயின்னே இருக்கு.
வேலையில ஜென்ரல் ஷிஃப்ட் அது மாதிரி
போடு, ரெண்டு போடுமா,
அதெல்லாம் நமக்கு தெரியாது, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
காலையில் வேலை மாங்கால் கூட பாருங்க. தெரியாது
போடா
கத்துறாங்க.
போடு போடு போடு.
போனது கிடையாது. நீ
ஆ
போடு விடாத தேவட நவுத யாரு?
நீ அடிக்கிற
எங்க அண்ணனுக்கு மட்டும் அடிக்கிறேன். கும்முறு அவளை
ஐயோ அண்ணன்டி ரொம்ப ஒண்ணு.
கை தட்டுங்க.
அவன் எப்போ பவுடர் போட்டு கொஞ்சம் பேஸ் போட்டு ஓட்டினானோ அப்போ வந்து அடிக்கிறான்.
தேவட உதவாங்கறா, கை தட்டுங்க. தட்டுறா பசங்களா, தேவட உதவாங்க. விசில் கூட அடிக்கிறா.
பொறுமை அடி பொண்ண. என்னடி பொம்பளைக்கு பொம்பளை.
அதை வந்து விட்டான் யமன், யமன் வந்து விட்டான், யமன் வந்து விட்டான்.
ஐயோ
நல்ல வார்த்தை நாலு வார்த்தை சொல்லு.
எப்படியோ ஒண்ணு.
ஓ அத்தா
ஏய் அத்தான் அத்தான் கூப்பிடு அண்ணா.
ஏ போப்பா ஓ
ஏய் ஏய் அத்தான்
ஏன் ஓ அண்ணா உனக்கு ஆவல்
அத்தாள் எனக்கு ஓ பிடிக்கல.
ஓ
ஏய்
ஏய் சொல்றீ.
கூப்பிடு.
என்னங்க நான் ஒரு பொய் சொல்லிட்டேங்க.
அவரே நின்ட்டார். என்னன்னு கேக்குறாரு, என்னன்னு கேக்குறாரு.
நான் ஒரு நாலு பேர் வச்சிருந்தேன்.
ஐயோ யாரான்னு கேக்குறாரு.
மிலிட்ரிக்காரு,
ஒண்ணு ஒன்னு மூணு பேர் யாரு? ஆ யாரு? இரு.
ஹெல்ப்பரு,
ஆ ரெண்டு, இன்னும் ரெண்டு பேரு டிரைவரா?
டிரைவரு,
ஆ மூணு ஒன்னு.
ஆ பால்.
ஆ யாரு? நாலு பேர். இதுல இருந்து உனக்கு என்ன தெரியுது?
உங்க ஆட்டம் பார்க்கலாமா?
ஆ நீ யாராவது வச்சுன்னு பாத்துங்கிறாங்க.
நான் யாரை வச்சிருந்தேனோ அதை பார்த்துருந்துக்கிறேன். ஆமா ஆமா
சரி விடு விடு, ஏமா வந்துட்டான் பாரு.
நல்ல வார்த்தையா நாலு வார்த்தை சொல்லிட்டு போ.
மகா
ஆ
எங்க இருக்கிறாங்க மகா?
என் பொண்ணு முன்னாடியே போய் சேர்ந்துட்டாங்க.
அப்பா அப்பா.
ஆமா
பாவம் மண்ணா போய் சேர்ந்துதான் ஆகணும்.
என்னடா எதனால
பாவம் மண்ணா போய் சேர்ந்துதானே ஆகணும். அது பேரு தண்ணி தண்ணி
என்னடா சாமி சொம்பு போட்டு உதக்கிறீங்க, காவலி போட்டு குதிக்கிறீங்க.
கொண்டே கொண்டே போட்டாங்க.
ஏய் கட்டி குத்தியம்மா நாராச்சி சர்வசாரமா பேசிக்கிறான்.
ஐயோ கடவுளே,
நல்ல வார்த்தை நாலு வார்த்தை சொல்லுமா.
குடுவுலு குடுவுலுன்னு குச்சி குடுவுலு.
ஐயோ கடவுளே,
கடவுளே
ஆ பேசுது பா குடுவுலு.
சொல்லுமா.
எந்திரிச்சுங்கடா.
ஏன்
இவங்க எந்திரிச்சாதானே தெரியும் சாமி வந்துக்கிறாங்க, வரும் கொள்ளும்
ஏய் ஆ
சொல்லு சொல்லு.
ஆட பாட வைக்கணும்.
நீ முதல்ல சொல்லிட்டு போ. ஆ அவன் தெரியாதா?
நிஜமா வாழ்க்கையில என்ன மாதிரி இருக்காதீங்க. ரீசன் என்னன்னா எல்லாருமே கடைசியில குத்தனா இப்படிதான் சொல்லுவாங்கன்னு நீங்க நினைப்பீங்க.
ஆ
ஆனா வாழ்க்கையில பொய்ய மட்டும் சொல்லாதீங்க. உண்மை பேசிட்டு கூட அவங்க காலில் வந்து மன்னிப்பு கூட கேட்டுடலாம். ஒரு பொய் சொன்னா இன்னொரு பொய் இன்னொரு பொய் அப்படி போயிட்டே தான் இருக்கும். உண்மையா வாழ்ந்துட்டு போயிடுங்க. என்ன மாதிரி பொய்யா வாழ்க்காது வாழாதீங்க.
எசட்ரா எசட்ரா சொல்லு.
ஆமா அதனால அதனால என்ன மாதிரி வாழவே வாழாதீங்க.
ஆ வாழவே வாழாதீங்க.
ஆ
தமிழ் சுத்த தமிழ்.
தவறான வார்த்தை பேசிட்டு தயவு செய்து மன்னிச்சிருங்க. நான் வரேன்.
ஐயோ சரி விடுங்கப்பா.
எப்படியோ கொடியவர்கள் எல்லாம் அழிந்து விட்டார்கள்.
இல்ல இல்ல அது ஒரு நல்லதுல ஒரு கெட்டதுல ஒரு நல்லது நடக்க போகுது. நீங்க என்ன பண்றீங்க? குல தெய்வத்து போய் வேண்டுங்க. முதல்ல பாருங்க போங்க.
குலதெய்வ முனீஸ்வரனை போய் வேண்டுவோம் வாங்க.
ஓ முனீஸ்வரன் போங்க.
வரா.
ஆடி வாரார் முனீஸ்வரன், ஓடி வாரார் முனீஸ்வரன்,
ஆடி வாரார் முனீஸ்வரன், ஓடி வாரார் முனீஸ்வரன்,
ஆடி வாரார் முனீஸ்வரன், ஓடி வாரார் முனீஸ்வரன்,
ஆடி வாரார் முனீஸ்வரன், ஆதிமலையனூர் முனீஸ்வரன், ஆடி வாரார் முனீஸ்வரன், ஓடி வாரார் முனீஸ்வரன், முனீஸ்வரன்
ஓடி வாரார் முனீஸ்வரன்.
மகேர்பாடி கிராமத்திலே இங்கே ஓடி வரார் முனீஸ்வரன். முனீஸ்வரன் மகேர்பாடி கிராமத்திலே ஆடி வாரார் முனீஸ்வரன். முனீஸ்வரன் ஆடி வாரார் முனீஸ்வரன், ஓடி வாரார் முனீஸ்வரன்.